அதாவது ஒருவர் இறந்து விட்டார் என்று சொன்னால் அந்த உடலை எவ்வளவு நாள் வரைக்கும் வைத்திருக்கலாம், அதிகபட்சமாக எப்ப எதுக்குள்ள அடக்கிவிட வேண்டும், அது காலக்கெடு இருக்கான்னு கேட்கிறாங்க. ஒருத்தர் இறந்து விட்டார் என்று சொன்னால் அவரை இத்தனை மணி நேரத்தில் அடக்கிவிட வேண்டும், இத்தனை நாட்களை தாண்டக்கூடாது என்றெல்லாம் hadees quran லேயோ ஹதீஸ்லேயோ நேரடியாகவோ மறைமுகமாகவோ எந்த விதமான ஒரு வரையறையும் சொல்லப்படவில்லை. முதல் விஷயத்தை வழங்கிக்கிறோன்னா ஒரு காலத்தை நம்ம நிர்ணயிக்கிறதா இருந்தா அது அல்லாஹ் தான் நிர்ணயிக்கணும், அல்ல ரசூல் நிர்ணயிக்கணும். அப்ப இத்தனை நாள் அடக்கம் பண்ணுன்னு நானா சொன்னேன்னு சொன்னா அது என்னுடைய கருத்தா போகுமே தவிர அது மார்க்கத்தின் கருத்தா ஆகாது. அப்ப மார்க்கத்தின் கருத்தா எப்ப ஆகும்? quran ல ஹதீஸ்ல இப்படி இருக்கணும், எப்படி இருக்கணும், உங்களில் யாராவது இறந்து விட்டால் அவங்கள இத்தனை மணி நேரத்துக்குள்ள அடக்கிருங்க, அல்ல இத்தனை நாள்ல அடக்கிருங்க, இதை தாண்டிடாதீங்க, இந்த மாதிரி கருத்துப்பட சொன்னாதான் அதை வந்து அல்லாஹ் ரசூல் மார்க்கத்தினுடைய ஒரு இலக்காக ஆகும், விதியாக ஆகும். இப்படி ஒரு hadees கூட கிடையாது. அதே நேரத்தில் வேற ஒரு hadees இருக்கிறது, அதை தப்பாக இந்த கருத்துக்கு உள்ளதாக புரிந்து கொள்ளலாம். வேற கருத்தை சொல்லக்கூடிய hadees இருக்கிறது, அதை கவனமில்லாமல் பார்த்தோமேயானால் அது வந்து சீக்கிரம் அடைக்கிறணுங்கிற கருத்தை தர்ற மாதிரி தெரியும். அது என்ன கருத்து என்று சொன்னால், உங்கள ஒருத்தர் இறந்து விட்டார்னு சொன்னா நீங்கள் தோல்ல தூக்கிட்டீங்கன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒருத்தர் இறந்து உங்களுடைய தோளில் தூக்கி விட்டீர்களேயானால் அந்த ஜனாசா சொல்லுதான் சீக்கிரம் கொண்டு போ, சீக்கிரம் கொண்டு போ அப்படின்னு சொல்லுதான். அப்ப நம்ம அடக்கின உடனே அது நல்ல ஜனாசாவாக இருந்தால் அதுக்கு கிடைக்க வேண்டிய நல்லதை நீங்கள் சீக்கிரம் கொடுத்து விட்டீர்கள். தோல்ல நீங்கள் சுமந்து விட்டால், அந்த ஹதீஸ்ல வர்ற இந்த வாசகம் தான் கவனிக்கத்தக்கது. ஒருத்தர் இறந்து அந்த ஜனாசாவை நீங்கள் தோளில் சுமந்து விட்டீர்களே ஆனால் ஆடி அசஞ்சி நிறுத்தி நிதானித்து 1.5 மணி நேரம் ஊர்வலம் போய் அடக்காதீங்க. தோல்ல தூக்கிட்டோம்னு சொன்னா நல்ல ஜனாசாவா இருந்தா அது கிடைக்க வேண்டியதை வந்து நீங்க லேட் பண்ணி தோல்ல தூக்கிட்டு சுமந்து லேட் ஆக்காதீங்க. சரி, அவன் கெட்டவனா இருக்கான்னு வைங்க, அந்த கெட்ட முசீபத்தையும் ரொம்ப நேரம் நீ தூக்கி திரியுறீங்க, சீக்கிரம் கொண்டு வச்சிருங்க. நல்லவனா இருந்தா அதுக்கு சீக்கிரம் நல்லது கிடைக்கட்டும். கெட்டவனா இருந்தா கெட்டதுதான் கிடைக்க போற ஒரு ஜனாசாவை எதுக்கு ரொம்ப நேரம் உங்க தோல்ல வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு இருந்தாருங்க. ரெண்டு ஜனாசாவா இருந்தாலும் நீங்க சீக்கிரம் தான் அடக்கணும் என்று இந்த ஹதீஸ்ல வருது. இதுல என்ன மாசத்தை நம்ம கவனிக்க வேண்டும் என்று சொன்னால், தோளில் சுமந்து விட்டால் அதான் பாயிண்ட். அப்ப தோல்ல அதை ஜனாசா வச்சிருக்கிறோம், எப்ப அடக்கிறதுக்குன்னு ஒரு முடிவு எடுத்து தோல்ல சுமந்துட்டோமோ அந்த சுமந்த பிறகு சாதாரண ஊர்வலம் மாதிரியோ வாக்கிங் போற மாதிரியோ டைம் பாஸ் பண்ற மாதிரியோ, நீங்கள் பெரிய தலைவர்கள்லாம் இறந்தா நீங்க பார்க்கலாம், அவனை வந்து ஒரு வண்டியில போட்டு பேரங்க வண்டியில வச்சு அது ஒரு இஞ்சி இஞ்சியா தான் நகரும். அந்த ஊர்வலம் எப்படி நகரும்? அப்படி ஒரு பெரிய பெரிய தலைவர்களா இருந்தாங்கன்னு சொன்னா அது ரொம்ப நேரம் அந்த ஊர்வலம் வந்து 4 மணி நேரம் நடந்துச்சு, 3 மணி நேரம் ஆச்சு, ஒரு தெருவை கடப்பதற்கு இத்தனை மணி நேரம் ஆகிவிட்டது என்றெல்லாம் காட்டுவதற்கு இப்படி செய்யறதை நீங்க பாக்குறீங்க. அது கிடையாது இஸ்லாத்துல. தூக்கிட்டமா பறக்க வேண்டியதான். தோல்ல ஜனாசா தூக்கி விட்டோம் என்று சொன்னால் வேக வேகமா கொண்டு போய் இறக்கிருங்க. தோளில் சுமந்து விட்டால் என்று ஏன் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க? தோல்ல சுமந்து, உங்க தோல்ல எதுக்கு கெட்டதை ரொம்ப நேரம் வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? கெட்டவனை நல்லவனா இருந்தா அவனுக்கு கிடைக்க வேண்டியதை வந்து உங்க தோல்ல சுமந்து லேட் பண்றீங்க. கெட்டவனா இருந்தா அவனை 5 நிமிஷத்துல சுமக்கிறதுக்கு பிறகு நீங்க அரை மணி நேரம் கூட சுமக்கிறீங்க அப்படிங்கிற கருத்துப்பட தோளில் சுமப்பதை பற்றி தான் இந்த hadees சொல்லுகிறது. தோளில் சுமந்து விட்டால் என்ற வாசகத்தையும் உங்கள் தோளில் ஏன் ரொம்ப நேரம் வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்கிற வாசகத்தையும் கவனிக்காமல் இவங்க என்ன செய்யறாங்கன்னு கேட்டா உடனே அடைக்கிறேன் ஜனாசாவை அப்படிங்கிறாங்க. ஜனாசா அடக்கிறது என்பது குடும்பத்தார்கள் பல பல காரணத்திற்காக என்ன செய்வாங்க, அவங்க தாமதப்படுத்தலாம். அதுல வந்து மார்க்கம் தடுக்காத ஒன்றை நம்ம தடுத்துட முடியாது. இன்னும் சொல்ல போனா எவ்வளவு அதிகமான பேர் ஒரு ஜனாசாவுல தொழுகை நடத்துறாங்களோ அந்த அளவுக்கு அவருக்கு நன்மைகள் கிடைக்கும். அதையும் ரசூலுல்லாஹ் அப்படிலாம் சொல்லியிருக்கிறாங்க. இவ்வளவு பேர் தொழுதா இந்த மாதிரி நன்மை, அவ்வளவு பேர் தொழுதான்னு இருக்கு. அப்ப ஒரு ஜனாசாவுக்கு வந்து ஒருத்தர் இறந்துட்டாரு, அப்ப வந்து அவருக்கு ஒரு நாள் லேட் பண்ணோம்னு சொன்னா இன்னொரு 1000 பேருடைய துவா அவருக்கு கிடைக்கும், இன்னொரு 500 பேர் கூட வந்து தொழுவாங்க. அல்லது முக்கியமான அண்ணன் தம்பி அவன்லாம் பார்த்து அவரே தொழுவிக்க ஆசைப்படலாம். கூட பிறந்த அண்ணன் எங்கேயாவது இருப்பாரு, என்ன என்னுடைய சகோதரனுடைய ஜனாசாவுக்கு நான் துவா செய்யணும், அதுல என்னுடைய பிரார்த்தனை இருக்குன்னு நான் ஆசைப்படலாம். யார் யாரோ தொழுவிக்கிறதை விட ரத்த சம்பந்தங்கள் தொழுவிக்கும் பொழுதுதான் இஹ்லாசா தொழுவிப்பாங்க, மற்றவங்களுக்கு அந்த அளவுக்கு இஹ்லாஸ் இருக்காது. அப்ப இதெல்லாம் கருத்துல கொண்டு சொந்தக்காரங்களாம் வரட்டும், அவங்க தான் தன்னுடைய உறவினருக்காக வேண்டி உள்ளத்திலிருந்து பிரார்த்தனை செய்வாங்க. உடைய தொழுவிக்கிறவனா கூட அவன் இருப்பான், தொழுவி தகுதியானவனா கூட இருப்பான். அல்ல அதிகமான மக்கள் வந்து கலந்து கொண்டாங்கன்னு கேட்டா நிறைய ஜனாசாவுக்கு நிறைய துவாக்கள் கிடைக்கும், நிறைய பிரார்த்தனைகள் கிடைக்கும் என்பதற்காக வேண்டி அவங்க தாமதப்படுத்துறாங்கன்னு வைங்க. ஏன் தாமதப்படுத்துறேன்னு நம்ம கேட்கறதா மார்க்கத்துல ஆதாரம் வேணும். மார்க்கத்துல என்ன ஆதாரமாச்சு வச்சு இந்த ஆதாரத்தின் காரணமாக நீ வந்து செய்யக்கூடாதுன்னு சொல்ல முடியுமா? நம்மளா போய் கேட்க முடியுமே தவிர மார்க்கத்தை சொல்லி இந்த வசனத்துக்கு இது மாற்றம் சொல்ல முடியாது. 2 நாள் கிடையாது, 3 நாள் வச்சிருக்கிறான்னு வைங்களேன், எப்ப சொல்லலாம்? அது நாரி போற மாதிரி வச்சுன்னு வைங்க, ஏன்டா ஜனாதா இறந்து வச்சு நாத்தம் எடுக்கிற அளவுக்கு வச்சுக்கிட்டு இருக்கிறேன்னு வேணா கேட்கலாம். அது இந்த காலத்துல அதுவும் கேட்க இயலாது. ஏன்னு ஜனாதா இறந்த உடனே அவங்கள அந்த உடலை பாதுகாப்பதற்காக வேண்டி இப்ப நவீன பிரீசர் பெட்டிகள்லாம் இப்ப இருக்கிறது. அதுல வைத்தார்களே ஆனால் ஒரு நாளோ 2 நாளோ 3 நாள் ஆனாலும் என்ன செய்யாது, பாதிக்காது. அப்ப அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில் இருக்கும் பொழுது நம்ம அந்த வசதியை ஒருத்தன் பயன்படுத்தி என்னுடைய உறவினர்கள்லாம் வந்து துவா செய்யணும், ஜனாசா தொழுகை கலந்துக்கிறேன்னு, உறவினருடைய துவா தான் மற்றவங்க துவாவை விட வெயிட்டானது, இக்லாஸ் அதிகம் நிறைந்தது, அதிகமான மக்கள் துவா செய்யணும்னு ஆசைப்படுறேன் என்பதற்காக வேண்டி ஒரு ஜனாசாவை தாமதப்படுத்தினார்களே ஆனால் அது மார்க்கத்தில் எந்த தடையும் கிடையாது. அது ஒரு நாளா 2 நாளா 5 நாளா அந்த கணக்கு மார்க்கத்தில் சொல்லப்படவே இல்லை. நமக்கு சொல்லப்பட்ட லிமிட் என்ன?
3 நாளா வச்சுக்கிறங்க, 4 நாளா போட்டு தூக்கணும்னு முடி தோல்ல தூக்கிட்டீங்கன்னா ஓட வேண்டியதுதான். தோல்ல தூக்கின பிறகு அதை வந்து ஆடி அசைஞ்சு போயிடாதீங்க, வேகமா கொண்டு போயிருங்க என்பதுதான் நமக்கு இடப்பட்ட கட்டளை. இப்படி நம்ம விளங்கிக்கணும். இதை சொல்லும் போது கூடுதல் தகவலாக என்ன செய்வாங்க, சிலதை சொல்லுவாங்க. என்னது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க திங்கக்கிழமை இறந்தாங்க, புதன்கிழமை அடக்கம் செய்யப்பட்டாங்க. அது வந்து ஏன்னு கேட்டா யார் தலைவர்னு தேர்ந்தெடுக்க வேண்டும். அது போக வந்து அடக்கம் பண்றதுன்னா எங்க அடக்கம் பண்றதுங்க பஞ்சாயத்து வரணும். மூத்தாயிட்டாங்களுக்கு பஞ்சாயத்து தீராம இருந்துச்சு. மூத்தா போன பிறகு அவங்க மூத்தாயிட்டாங்களா இல்லையாண்டே சர்ச்சை நடந்துகிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் எங்க அடக்கம் பண்றதுங்கிற சர்ச்சை நடந்துச்சு. அதுக்கப்புறம் அடுத்த ஆட்சியாளர் யாருங்கிற சர்ச்சையெல்லாம் இருந்துச்சு. இந்த விவகாரங்கள்லாம் இருந்ததுனால 3 நாள் வராதது. திங்கள் புதன்னா ஒரு நாள் நடுவுல வருதுன்னு வைங்களேன். சொல்லும் போது 3 நாளுங்கிற பேச்சில் சொல்லுவோமே தவிர திங்கள் இறக்குறாங்க, புதன் அடக்கப்படுறாங்கன்னா செவ்வாய் நடுவுல ஒரு நாள் இருந்திருக்கிறாங்க. அப்ப அந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து நம்ம கூடுதல் தகவலுக்கு சொல்லலாம், மெயின் ஆதாரமா சொல்லக்கூடாது. ஏன் ரசூலுல்லாஹ்வுடைய உடலை தாமதப்படுத்தணும் ரசூல்லா காரணம் கிடையாது, சகாபாக்கள் செஞ்சாங்க. அது மார்க்க ஆதாரம் ஆகாது. ஒரு சகாபாக்களே அவங்க வந்து எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம மார்க்கம் தடுத்து இருந்து 10 நாள் கழிச்சு அடக்கம் பண்ணியிருந்தாங்கன்னு வைங்க, அது தப்புன்னு இருப்போம். மார்க்கத்துல உடனே அடக்கணும் என்று கட்டளை இருந்து சகாபாக்கள்லாம் சேர்ந்து 10 நாள் சென்று அடக்கியிருப்பார்களே ஆனால் அது ஆதாரமா நம்ம எடுக்க முடியாது, தப்புன்னு தான் சொல்ல முடியும். அதனால வந்து சகாபா ரசூலுல்லாஹ்வுடைய மரணத்துக்கு பிறகு அவங்க 10 நாள் கழிச்சு அடக்கியிருந்தா கூட அது நமக்கு ஆதாரம் கிடையாது. உடனே அடக்கியிருந்தா கூட அது ஆதாரம் கிடையாது. ஏன்? ரசூலுல்லாவை அடக்கம் பண்ணதுக்கு ரசூலுல்லாவுக்கு சம்பந்தம் கிடையாது. நம்ம மார்க்கம் எது மார்க்கமாகும்? அல்லாஹ் சொன்னது, ரசூல் சொன்னது, ரசூல் அங்கீகரித்தது. மரணத்துக்கு பிறகு ரசூல் அங்கீகரிக்க மாட்டாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உடலை உடனே அடக்கி இருந்தாலும் அதை வச்சு உடனே அடக்கணும்னு சட்டம் எடுக்க முடியாது. ஒரு மாசம் கழிச்சு அடக்கி இருந்தாலும் ஒரு மாசம் கழிச்சு அடக்கலாம் அதுல இருந்து சட்டம் எடுக்க முடியாது. அது ஒரு இன்ஃபர்மேஷன், ஒரு தகவல் என்கிற அளவில் அதை ஏற்றுக்கொள்ளலாமே தவிர மார்க்கத்தினுடைய ஆதாரம் quran hadees தான். ஒன்னு அல்லாஹ் சொல்லணும், ரசூல் சொல்லணும், செய்யணும், அங்கீகரிக்கணும். அந்த வகையில பார்க்கும் பொழுது இதை நம்ம ஒரு ஆதாரமாக சொல்லக்கூடாது. இதை தகவலா சொல்லிக்கலாம். சொல்லும் போதே இது ஒரு இன்ஃபர்மேஷனு, ஒரு கூடுதல் தகவல் என்று சொல்லலாமே தவிர நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டதை ஒரு ஆதாரமாக கொண்டு அதனால 3 நாள் வைக்கலாம் லிமிட் பண்ண முடியாது. மார்க் லிமிட் பண்ணல. மார்க்கத்துல வந்து இத்தனை நாளுக்குள்ள அடக்கம் செய்யணும் என்று லிமிட் பண்ணலன்னா அப்படித்தான் ஆகும். சில நேரங்கள்ல மார்ச் வரையில கொண்டே வச்சிருவாங்க, யாருன்னு தெரியாது. ஒரு பாடியை சுண்ணத்து பண்ணியிருக்கும், முஸ்லீம் பாடியை கொண்டே போட்டு வச்சிருவாங்க. அப்ப ஒரு அரசாங்கமே எடுத்து அவங்களா போய் அடக்கம் பண்ணிட்டாங்கன்னு வைங்க, நாளைக்கு சொந்தக்காரன் வந்து கேட்டான்னா அரசாங்கம் பதில் சொல்ல வேண்டி வரும். அப்ப கவர்மெண்ட்ல என்ன செய்வாங்க, ஒரு முஸ்லீமான ஜனாசா இருந்துச்சுன்னு சொன்னா சுண்ணத்து பண்ணிருக்கு, முஸ்லீம் பேர்கள்லாம் அது இருக்குன்னு வைங்களேன், அதை வச்சு கொண்டு ஆஸ்பத்திரியில் கொண்டு வச்சிருவாங்க.
20 நாளைக்கு பிறகு ஒருத்தன் கிளைம் பண்ணி வருவான், எங்க வாப்பா தான் காணா போயிட்டாரு, தேடிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நியூஸ் எல்லாம் வந்த பிறகு கேட்பான். அப்ப அவன் அப்பதான் அடக்கம் செய்ய முடியும். கவர்மெண்ட் எப்படி அடக்கம் பண்ணிருச்சுன்னு சொன்னா, அவன் அடக்கம் பண்ணிட்டான்னு சொன்னா அன்னைக்கு தான் அடக்கம் பண்ணணும்னு சட்டம் போட்டீங்கன்னு வைங்க, இதுக்கு தான் நான் உடனே அடிக்கிற கொலை பண்ணிட்டு கூட அடக்கிட்டு போயிருவாங்க. அன்னைக்கு தான் அடக்கணும்னு மார்க்கத்துல சட்டம் போட்டு இருந்தா, அரை மணி நேரத்துல அடக்கணும் சட்டம் போட்டு இருந்தா, கொலை பண்ணி போட்டு கொண்டு என்ன செய்வான்? ஏன்டா அடக்கணும்? கொலை அரை மணி நேரத்துல அடக்கணும்ல, அதுதான் அடக்கம் பண்ணிட்டேன்னா கொலையை நிரூபிக்க இயலாது, தற்கொலை நிரூபிக்க இயலாது. அதனால மார்க்கம் என்ன செய்வோம், அழகா அதை கண்டுக்கிறாம இருக்கிறது. மார்க்கம் வந்து உடனே அடக்கணும், அது இவ்வளவு நாள் அடக்கணுங்கிறது லிமிட் பண்ணாத காரணம் என்ன? அதில் சில நேரங்களில் நன்மை ஏற்படும், தாமதப்படுத்துவதில் நன்மை ஏற்படும். உடனடியாக செய்யறதை விட சம்பந்தப்பட்டவங்களை வச்சு பாடியை கொடுத்து ஒத்து பெற்றுக்கொண்டேன்னு கையெழுத்து வாங்கி அந்த ப்ரொசீஜர் படி செய்ய வேண்டிய விஷயங்களுக்கெல்லாம் சில நேரங்களில் தாமதம் எடுக்கும், காலதாமதம் ஆகும். அதையும் நம்ம பார்க்கணும். அப்ப அந்த நேரத்தில் வந்து மார்க்கம் பொருந்தாதுன்னு வந்துடக்கூடாது. அந்த மாதிரி ஒரு கட்டத்தை சந்திக்கிறோம்னு வைங்க, பொருந்தாதுன்னு வந்துடும். அதே மாதிரி சில நேரங்கள் நம்ம பார்த்திருக்கிறோம், ஒருத்தர் இறந்துருவார், ரெண்டு பொண்டாட்டிக்காரர் இறந்துருவாரு. ரெண்டு பொண்டாட்டியுடைய குடும்பத்தாரும் வந்து நான் அடக்கம் நீ அடக்கம்பாங்க. பாடியை வச்சுக்கிட்டு என்ன செய்வான், நானா நீனாமா. இப்ப கலவரமே வந்துடும். இவனுக்கு இவன் பக்கம் 100 பேர், அவன் பக்கம் 100 பேர் நிப்பான். இதை வந்து எப்படி தீர்க்கிறது? அது விசாரிச்சு கோர்ட்டுக்கு போய் பிரச்சனையாகி ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்த பிறகுதான் அதுக்கு ஒரு தீர்வு வரும். அப்ப அது வரைக்கும் என்ன செய்வாங்க, தூக்கி போய் மார்ச்சுவரில் வை, பஞ்சாயத்து பேசிட்டு வா, யாருக்கு உரியன்னு கோர்ட்ல போய் ஆர்டர் வாங்கிட்டு வான்னு சொன்னா அது ஒரு வாரம் கூட ஆகலாம், 5 நாள் கூட ஆகலாம், 10 நாள் கூட, 2 நாள் கூட ஆகலாம். அப்ப அதெல்லாம் குற்றமான குற்றம் கிடையாது. அப்ப இந்த மாதிரியான சில அது ஒரு பிரச்சனை வருது. அதை கொலைகளை எல்லாம் மறைக்கிறதுக்கு இதை பயன்படுத்திடுவாங்க. டயத்தை நிர்ணயிச்சோன்னு வைங்க, தவறான மரணங்களை எல்லாம் என்ன செய்வாங்க, ஈஸியா பண்ணி கொலையாளிகள் தப்பிச்சு போயிட்டே இருப்பான். அப்ப இதெல்லாம் வந்து தவிர்க்கிறதா இருந்தால் மார்க்கம் வந்து லிமிட் பண்ணாம இருக்க நல்லது. அப்ப அறிவுபூர்வமான மார்க்கம் இது. எல்லாத்துலயும் வந்துகிட்டு ஒரு நிர்ணயிச்சிருக்கிற ஒரு மார்க்கம் அடக்கம் செய்யறதுக்கு என்ன செய்யல, நிர்ணயம் பண்ணல. அதனால வந்து ஜனாசாவை வந்து எத்தனை நாளைக்கு வேண்டாலும் குடும்பத்தார் நினைத்தார்களே ஆனால் அவங்க வைத்துக் கொள்ளலாம். அதுக்கு ஒரு நியாயமான காரணம் இருக்கணும். சும்மா வச்சு அழகு பார்க்கறதுக்காக வேண்டி ஒரு நினைவா இருக்கிறதுக்காக அப்படி இல்லாம, இப்ப நான் சொன்ன மாதிரியான ஒரு பயன், ஒரு நன்மையான ஒரு பயன் இருக்குமே ஆனால் அதுக்கு தகுந்தவாறு இருப்பதற்கு மார்க்க ரீதியாக எந்த ஒரு தடையும் கிடையாது.